omsakthi. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும், ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். 1978ஆம் ஆண்டு தை அமாவாசை அன்று எங்கள் குடும்பம் அம்மாவுக்கு அபிடேகம் செய்து அபிடேகத்தாரர் என்ற முறையில் அன்று எங்களுக்கு அருள்வாக்கு கிடைத்தது. அன்னை adhiparasakthi அருள் திரு அடிகளார் உருவில் எழுந்தருளி எங்கள் குடும்பத்தாருக்கு அருள்வாக்கு கூறி ஆசி வழங்கினாள். அம்மாவுடன் நான் உத்தரவு பெற்று வெளியே வரும்போது, மகனே, வெளியில் ஒரு நீதிபதியின் மனைவி இருக்கிறாள், அவளை உள்ளே வர சொல் என்று அருளாணையிட்டாள். வெளியில் சுமார் 20 பேர் அருள்வாக்கு கேட்க காத்துக் கொண்டிருந்தார்கள். நான் வெளியில் வந்து, எங்கே நீதிபதியின் மனைவியார் என்று கேட்டு ஒரு அம்மையார் எழுந்து, நான்தான் என்றார்கள். அம்மா உங்களை உள்ளே வர சொல்கிறார், போங்க என்றேன். அம்மையார் உள்ளே சென்று அரை மணி நேரம் அருள்வாக்கு கேட்டுவிட்டு வெளியே வந்தார்கள். அவர்கள் வெளியே வந்தவுடன் அம்மா மறுபடியும் என்னை உள்ளே அழைத்தாள். நான் உள்ளே சென்று அம்மாவை தாழ் பணிந்தேன். அம்மா என்னிடம், அந்த மகளுக்கு ஒரு அற்புதம் செய்துள்ளேன், அவளிடம் கேட்டு அதை எல்லோருக்கும் எடுத்துச் சொல் என்றாள். அம்மா உங்களுக்கு ஏதோ அற்புதம் செய்து காட்டினாளாமே, அது என்ன என்று கேட்டு எல்லோருக்கும் எடுத்துச் சொல்லும்படி அம்மா உத்தரவிட்டிருக்கிறாள், நடந்தது என்ன என்று கேட்டேன். அம்மா சொன்னாளாம், என்னை நம்பி வந்து என் மண்ணை மிதித்து விட்டாய், இனி உன்னை கரை சேர்ப்பது என் பொறுப்பு என்று சொல்லி என் கையில் ஒரு வேப்பிலை கொடுத்து அதை மூடி திறக்குமாறு கூறினாள். அவ்வாறு மூடி திறந்தவுடன் இந்த திருமாங்கல்யம் இருந்ததைக் கண்டு ஆச்சரியப்பட்டேன் என்று சொல்லி அந்த மாங்கல்யத்தை காட்டினார். எல்லாம் நல்லபடியாக நடக்கும், சித்திரா பௌர்ணமிக்கு யாகத்தில் குடும்பத்துடன் வந்து கலந்து கொள் என்று சொல்லி அனுப்பினாள் என்றார். இதையெல்லாம் பார்த்து என் மனைவி ஆதங்கத்தோடு, என்னதான் இருந்தாலும் இந்த அம்மா ஒரு ஓரவஞ்சனைக்காரிதான். நாம் நமக்கு இருக்கும் கஷ்டங்களையெல்லாம் பொருட்படுத்தாமல் நம் தகுதிக்கு மீறிய அளவில் செலவு செய்து அபிஷேகம் செய்து எல்லோருக்கும் பிரசாதம் வழங்கிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்கோ மதுரையிலிருந்து வந்த ஒரு அம்மாவுக்கு தங்கத்தாலி வரவழைத்துக் கொடுத்து அற்புதம் செய்கிறார் பாருங்கள் என்று அங்காலாய்த்துக் கொண்டார்கள். மீண்டும் அம்மா எங்கள் இருவரையும் உள்ளே அழைத்தாள். திடுக்கிட்டு நாங்கள் அம்மாவின் திருமுன்னர் கூனிக் குறுகி நின்றோம். எங்களை பார்த்து, உங்களுக்கு என்ன அருள் வேண்டுமா, அற்புதம் வேண்டுமா என்றாள். நான் முந்திக் கொண்டு, அம்மா, நான் ஒன்றும் சொல்லவில்லை, இதோ இவர்கள்தான் என்று மனைவியை காட்டிவிட்டு, எங்களுக்கு உன் அருள்தான் வேண்டும் என்றேன்.
அம்மா ஆரம்பித்தாள். மகனே, வந்தவள் ஒரு நீதிபதியின் மனைவி என்று உங்களுக்குத் தெரியுமா என்று கேட்டாள். மகனே, அவளுக்கு ஒரே மகள், நன்கு படித்தவள். அவளது பெற்றோர் அவள் சம்பந்தமில்லாமல் திருமணத்திற்கு ஏற்பாடு செய்தார்கள். இதனால் மனமுடைந்த அவள் கடந்த 3 நாட்களுக்கு முன் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டாள். பெற்ற வயிறு மகளை காணாமல் பற்றி எரிகிறது. என்னையே நம்பி மதுரையிலிருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கிறாள். அவளுக்கு என்னை பற்றிய கேள்வி ஞானம் உண்டே ஒழிய என்னை பற்றிய அனுபவ ஞானம் கிடையாது. இந்த 3 நாட்களில் அவள் பாதி உயிரையே தொலைத்து விட்டாள். உணவு, உறக்கம் இல்லை. உன் மகள் ஒரு தோழியின் வீட்டில் பத்திரமாக இருக்கிறாள். யாருடனோ போய்விட்டாள் என்று அச்சமோ கவலையோ படவேண்டாம். இன்னும் 2 நாட்களில் திரும்பி வீட்டுக்கு வந்துவிடுவாள் என்று நான் சொன்னாலும் அவள் நம்ப மாட்டாள். நானேதோ சமாதானம் செய்கிறேன் என்று சொல்லி போகும் வழியிலேயே மீதி உயிரையும் தொலைத்து விடுவாள். அதனால்தான் திருமாங்கல்யத்தைக் காட்டி இதைக் கொண்டே நம்பும்படியாக திருமணம் நடைபெறும். நீங்களும் உங்கள் மகளும் உடன்படும் நிலையில் வேறொரு திருமணத்திற்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று சொல்லி அற்புதம் செய்து காட்டி அவர்கள் பாவம் போக்க வேண்டி சித்திரா பௌர்ணமி யாகத்தில் குடும்பத்துடன் வந்து பங்கு பெற சொல்லி அனுப்பி வைத்திருக்கிறேன். உடனே அம்மா எங்கள் நெற்றியில் தன் கட்டை விரலை வைத்தாள். என் நெற்றியிலிருந்து குங்குமம் கொட்டியது. என்ன மகளே, போதுமா என்றாள். நாங்கள் தேம்பி தேம்பி அழுதோம். அம்மா சொன்னாள், அந்த நீதிபதியின் மனைவி சாப்பிட்டு 3 நாட்களாகிறது. அவளை உடனே அழைத்துச் சென்று பிரசாதம் கொடுத்து சாப்பிட வைத்து வழி அனுப்பி வைத்துவிட்டு வா, உத்தரவு என்று கூறினாள். அம்மா உத்தரவு பணியை செய்தேன். அம்மா கூறியபடி அந்த நீதிபதியின் மகள் 2 நாட்களில் தோழியின் வீட்டிலிருந்து தன் வீடு திரும்பி வந்தாள். அம்மா சொன்னபடி சித்திரா பௌர்ணமி யாகத்தில் குடும்பத்தோடு பங்கு பெற்றனர். வைகாசியில் அம்மாவின் அருள் துணையோடு அம்மாவின் அற்புத மாங்கல்யத்துடன் திருமண நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. அம்மாவின் அருள் துணையோடு திருமணம் வைகாசி மாதம் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. omsakthi.